ஆனா அரசியல வந்து படிக்காம இருந்தா எப்படி இருப்பீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் உதாரணம். அரசியலை யாரோ பூந்துட்டு ஒரு வெள்ளை வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு யாரோ வாழ்க, இவர் நாமம் வாழ்க, அந்த நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல பாதி பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவங்கனாலதான் இந்த அரசியலுக்கு பீடையே பிடிச்சிருக்கு. இந்த அரசியல் ஏன் கெட்டு குட்டிச்சுவரா இருக்குன்னா, இந்த தலைவர்களுடைய பேரை சொல்லி நாமம் போட்டுக்கொண்டு கரைவேட்டியை கட்டிக்கொண்டு 1980ல 90க்கு தலைவர்கள் போட்ட ஓட்டை வாங்கி இன்னும் அதிமுக என்கின்ற கட்சி உயிரோடு இங்க இருக்கு. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய அழிவுக்கு பல பேர் காரணம்னா ஜெயக்குமார் அவர்கள் முதல் காரணம். சொந்த ஊரு, அமைச்சரா இருந்தாரு, தென் சென்னை கோட்டைனார், சொந்த பையன் டெபாசிட் இழந்துட்டார். அவரெல்லாம் பேசலாமா? அவரெல்லாம் மீடியா முன்னாடி வந்து பேசலாமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயக்குமார் அவர்களுடைய சொந்த பையனை இத்தனைக்கு எங்க வேட்பாளர் அமைச்சரா இருந்தாங்களா? எங்க வேட்பாளர் அந்த பகுதியில் எம்எல்ஏவா இருந்தாங்க? எங்க வேட்பாளர் எதுவுமே இல்லை. இவர் அமைச்சரா இருந்து இத்தனை ஆண்டுகள் கட்டி ஆண்டு இது என்னுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர் பையன் டெபாசிட் வாங்கல தென் சென்னை. அதனால இவரெல்லாம் அந்த பேச்சை நம்ம சீரியஸா எடுத்துக்கலாமாண்ணா? அதனால எனக்கு படிக்க பிடித்திருக்கிறது, நான் படிக்க போறேன். உங்களுக்கு படிக்க பிடிக்கலையா, நீங்க கரவேட்டி கட்டிக்கிட்டு அதே அரசியல தமிழ்நாட்டு மக்கள் பாரு. இளைஞர்கள் விரும்புறாங்க, ஒரு பொலிட்டீஷியன் அப்டேட்டடா இருக்கணும்னு விரும்புறாங்க. அப்டேட்டடா இருக்கணும், ஃபேபியன் சோசியலிசம் தெரிஞ்சுக்கணும். ஏன் யூரோப்பியன் நாடுகள்ல ரைட்டை நோக்கி போகுது தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இங்கிலாந்துல எலெக்ஷன் நடக்குது, ஏன் லேபர் பெரிய அளவுல ஜெயிக்க போறாங்க புரிஞ்சுக்கணும். எப்படி பாலிடிக்ஸ் மாறுது, இளைஞர்கள் வந்த பிறகு எப்படி அவங்க மனநிலை மாறுது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அரசியல் இருக்கும் பொழுது உங்களை மெருகேற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. எதுவுமே இல்ல, காலையில வீட்டுல லுங்கியை கட்டி பிரஸ் மீட் வைப்பேன் ஜெயக்குமார் அண்ணன், சாயந்தரம் லுங்கி கட்டி நைட் 8:30 மணிக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பேன். இந்த ரெண்டையும் வச்சா கட்சி வளர்ந்துருமானே? அப்புறம் என்னை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னா எங்க உட்கார்ந்து நான் பேசிட்டு இருக்கேன்? ஜெயக்குமார் அவர்களுக்கு ஆகும் அதிமுக காரங்க தலைவர்கள்லாம் சாமி வேண்டாம், எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை வெளியே அனுப்பிடணும், எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியே வச்சுட்டா அவங்க தப்பிச்சுக்குவாங்க. எங்கேயும் போக போறது இல்ல, இங்கதான் இருக்க போறேன்னா. அதனால எவ்வளவு சாமி வேணாலும் ஜெயக்குமார் அண்ணனை கும்பிட்டும், சாமி சாமி இந்த அண்ணாமலையை மட்டும் பாஜக, ஏன்னா அண்ணாமலைங்கிறது பாஜக 1 லட்சத்துல ஒருத்தர். இந்த அண்ணாமலை போனா அடுத்து குப்புசாமியோ ராமசாமியோ இன்னொரு சுந்தரம் வந்து என்னை விட இன்னும் 10 மடங்கு சிறப்பா செய்யத்தான் போறாங்க, அல்லது மாலினியோ நளினியோ இன்னொரு அக்கா வந்து செய்யத்தான் போறாங்க. அதனால அந்த ஒரு அண்ணாமலை வெளியே போயிட்டா அதிமுக இழந்த இடத்தை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறதெல்லாம் பகல் கனவு. ஜெயக்குமார் அண்ணன் லுங்கியை கட்டிட்டு எத்தனை பிரஸ் மீட் வேணாலும் கொடுக்கட்டும், ஒரு ஒரு பிரஸ் மீட்டும் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தொண்டர்களுக்கு தெரியும், அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். முனுசாமி அண்ணனும் ஜெயக்குமார் அண்ணனும் ஒரு பிரஸ் மீட் பேசினா பிஜேபிக்கு 1% ஓட்டு.